அழகி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்பா? ஆ, இன்னைக்கு சப்பாத்தி. கரண்டிங்க. இன்னைக்கு வந்து சிக்கன் குழம்புங்க. சிக்கன் குழம்பும் சப்பாத்தியும் செஞ்சுருக்காங்க. அதுக்கு தான் வெயிட்டிங்கா? வெயிட்டிங் அடி தங்கம். அம்மா அதுக்குள்ள எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? பரவாயில்லையே. தங்கம் பொண்ணு வேறு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. சாப்பிடுவோமா? சாப்பிடுவோமாடி? இங்கே ஒருத்தன் என்ன பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்கான். படம் வரைஞ்சிட்டு இருக்கான் என் பெரிய பையன். இதெல்லாம் என் பையன் வரைஞ்சது தாங்க. அதுவும் என் பையன் வரைஞ்சது தான். எல்லாம் இவன் தான். இவங்க வந்து சின்னவர் சாப்பிட எல்லாம் எடுத்து வைக்கிறாரு. போதும் வாங்க, நான் சுத்தம் பண்ணிக்கிறேன் வாங்க. சும்மா வீடியோக்காண்டி தான் சொல்கிறேன், சுத்தம் பண்ணிட்டு வாங்க.